விஞ்ஞானத்தில் முன்னேற்றம் அடைகிற மாதிரி மெஞ்ஞானத்துலேயும் முன்னேற்றம் அடையும். மெஞ்ஞானம் மட்டும் ஏன் சித்தர்கள் புக்கு, ஞானிகளோட புக்கு, மகான்களோட புக்கு போகிறீங்கன்னு தெரியல. அந்த காலத்தில் ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊருக்கு நடந்து தான் போனீங்க. உங்களோட மூதாதையர்கள்லாம் நடந்து தான் போனாங்க. அதுக்கப்புறம் சைக்கிள் வந்தது, அதுக்கப்புறம் பைக்கு, அதுக்கடுத்து பஸ்ஸு, காருன்னு இப்போ ஃப்ளைட்டு வரைக்கும் வந்துருச்சு. விஞ்ஞானம் வளர்கிற மாதிரி மெஞ்ஞானமும் வளர்ந்துட்டு தான் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, விஞ்ஞானம் வந்து மனிதன் கண்டுபிடிக்கிறான், அதனால் வளர்ச்சி அடையுது. இந்த மெஞ்ஞானம் வந்து இறைவன் சம்மந்தப்பட்டது, அதனால் அந்த காலத்து சித்தர்கள் எழுதியது, அந்த காலத்தில் ஞானிகள் எழுதியது தான் சரின்னு பண்ணி போகிறீங்க. அதோட மூலம் என்ன? விஞ்ஞானம் வளர்ச்சி அடைந்ததுக்கு மூலம், அதோட பேஸ் என்ன? அதுவும் இறைவனோடது தானே. அது பேஸ் இல்லாமல் இங்கே எதுவுமே வளர்ச்சி அடைய முடியாது. இங்கே ஒரு பைக்கில் ஒரு புது மாடல் வருது, பைக் வாங்க போகிறீங்க, இல்லை கார் வாங்க போகிறீங்க, என்ன புது மாடல் இருக்குன்னு தானே போகிறீங்க. எனக்கு ஏன் அப்போ நீங்கள் TVS 50 தான் யூஸ் பண்ணீங்க, எனக்கு அதுதான் வேணும்னு நீங்கள் வாங்கலாம்ல போய். இல்லை எனக்கு டெக்னாலஜி என்ன வந்திருக்கு அது காமிங்கன்னு ஏன் கேட்கணும்? நான் அப்போ அந்த காலத்தில் என்ன யூஸ் பண்ணாங்களோ அதான் யூஸ் பண்ணுவேன், நான் யூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லலாம்ல. அதே தான் விஞ்ஞானமும். விஞ்ஞானமும் இப்போ ஃப்ளைட்டில் போய் உணர்கிற அளவுக்கு வந்துருச்சு. அந்த அளவுக்கு ஒரு ஃபாஸ்ட்டு வந்துருச்சு விஞ்ஞானத்துலேயும். இயற்கை நினச்சா என்ன வேணால் பண்ண முடியும்.